சமீபத்தில் தெருநாய்களோட பிரச்சனை ரொம்ப தீவிரத்தை அடைஞ்சதை ஒட்டி அதுக்கு வெளியே சிலர் போர்டை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறத ஒட்டி இது ஒரு விவாதத்தை நடத்தணுமே அப்படின்னு எப்பவுமே சமூக அக்கறையோட இந்த சமூகத்துக்கு தேவையான தலைப்புகளில் விவாதம் நடத்துறது நீயா நானா ஷோ. ரொம்ப சிறப்பாக அதை தொகுத்து வழங்குறாரு கோபிநாத் அவர்கள். தமிழ் சமூகத்துக்கு கிடைச்ச ஒரு அரிய பொக்கிஷனே சொல்லலாம் கோபிநாத் அவர்களை. அப்படி இந்த தெருநாய்கள் பிரச்சனைக்கு தீர்வு என்ன, அரசு எடுக்கிற நடவடிக்கை, அந்த தெருநாய்களை வந்து முகாம்கள் அடைக்கிறதோ நகரத்திலிருந்து அப்புறப்படுத்துறதோ அவசியமான ஒன்று அப்படின்னு ஒரு பக்கமும், இல்லை இல்லை தெருநாய்கள் தெருநாய்கள்லாம் எங்களோட குழந்தைகள், நாங்கள் தான் அதுக்கு தாய் அப்படின்னு சொல்லிட்டு தெருநாய்கள் குலைக்கிறத விடவும் ரொம்ப தத்ரூபமாக குலைச்சி காட்டின தரப்பு இன்னொரு புறமும் விவாதம் நடத்தினாங்க. அந்த விவாதத்தில் ரொம்ப அழகாக வந்து விவாதங்கள் இருந்துச்சு. சிறப்பாக கோபிநாத் வந்து அதை நெறிப்படுத்தி என்ன, யாருக்கு எந்த கேள்விகளை வைக்கணும், அதுலேருந்து எந்த செய்தியை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அற்புதமாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாப்புல. கடைசியில் கோபிநாத்துக்கே ஏதோ வக்கீல் நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். தற்குறிகளாக அறிவுகட்ட மூடர்களாக தான் இருக்கணும் அந்த மாதிரி பண்ணவங்க. இப்போது அந்த விவாதத்தில் கூட நம்ம இன்னும் அற்புதமான ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நாயை ஆதரிக்கிறவங்க, தெருநாயை ஆதரிக்கிற கும்பல் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அன்பு, கருணை, அதுவும் நம்மளை போன்ற உயிர் இல்லையா அப்படின்னு சென்டிமெண்ட்டான ஒரு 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 கட்டத்துக்குள்ளே அதை இழுத்துட்டு போய் அடைக்க முயற்சி பண்ண, அதுக்கு மாற்றா மறுபுறம் இருக்கிறவங்க அதே மாதிரி சென்டிமெண்ட்டை கையில் எடுத்து நீங்கள் ஏன் சாக்கடையில் இறங்குறவனுங்க இறங்க இறங்கி மரணம் அடைகிறவங்களுக்கோ இல்லை அரசு சுட்டு கொன்ன ஸ்டோலின் மாதிரியான ஸ்டெர்லைட் பிரச்சனைகளுக்கோ மீனவர் பிரச்சனைக்கோ எதுக்கும் குரல் கொடுக்காம அதெல்லாம் உயிர்கள் இல்லையா, ஏன் நாய்க்கு மட்டும் குரல் கொடுக்குறீங்க அப்படின்னு அப்படிதான் வாதத்தை வச்சிருக்கணும். ஆனால் ரொம்ப பொலிட்டிசைஸாக அந்த அளவுக்கு போய் கூட அவங்களுக்கு பதில் கொடுக்காம ரொம்ப யதார்த்தமாக பாதிப்படைந்தவர்கள் வந்து தங்களோட பாதிப்பை எடுத்து சொல்லியும், மருத்துவர்கள் அறிவியல் பூர்வமாகவும் அந்த நாய்களோட இருப்பு என்ன பாதிப்பு ஏற்படுத்தும், இல்லைன்னா எந்த மாதிரியான தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தும் அல்லது ஏற்படுத்தாது அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக இவங்க எப்படி அன்பு பாசம் கருணைன்னு ஒரு சென்டிமெண்ட்டுக்குள்ளே அதை எடுத்துட்டு போய் வச்சு இவங்களை லாக் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அந்த மாதிரி இந்த தரப்பு பண்ணாமல் ரொம்ப யதார்த்தமான பதில்களை கொடுத்து ரொம்ப ஆரோக்கியமான விவாதத்தை நடத்தி அதில் ஒரு ரொம்ப அழகான செய்தியை மக்களுக்கு சொன்னாங்க. ஆனால் சொல்லப்போனால் உயிருங்கிறீங்களே, அதில் கூட ஒருத்தர் கேட்டார், இந்த மாதிரிலாம் கூட கேட்காம ஏன் கொசுவை கொல்றீங்க, ஏன் கற்பாம்பூச்சியை கொல்றீங்கன்னு கூட கேட்டார். அப்படி உயிர் நேசத்தை பேசுகிற இந்த கும்பல் வந்து ஏன் மனிதர்கள் சாவதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது, அதுக்காக சின்ன குரல் எழுப்புவது கிடையாது, ஒரு ட்வீட் போடுறது கிடையாது, சமூக வளங்கள்ல அதற்காக ஒரு பதிவிடுறது கிடையாது. ஆனால் நாய்க்கு ஒன்றுன்னா தெருவில் வருதுங்க திருநாய்களுக்காக அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த ஷோ ரொம்ப வைரலாக போன உடனே திருநாய் காதலர்களாக பேசின எல்லாருக்கும் அவமானமாக போன உடனே வெளியே போய் எல்லாரும் தனித்தனியாக பதிவுகளை போட ஆரம்பித்தாங்க.
விஜய் டிவி த இந்த மாதிரி பண்ணணும்னு எதிர்பார்க்கல, இது எடிட்டட் வெர்ஷன், இது ஒரு சினிமா. இந்த லவடா கோபி சாரி படவா கோபி இருக்கான்ல அவன், இந்த இந்த பைத்தியம் ஒன்று எங்கெல்லாம் வந்து ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு போர்டு பிடிக்கலாமோ அங்கெல்லாம் மட்டும் வரும். மீ டூக்கு வரும். ஜல்லிக்கட்டு ஒரு தடவை போய் மாட்டு சாணியை வாரி இருக்காது இந்த பண்ணாடை, ஆனால் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு மாடை எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இந்த கும்பல் வரும். அதுக்கப்புறம் இது தெருநாய்க்கு வரும். தெருநாய்க்கு சோறு போட்டாவே இந்த மேடம்க்கு வந்து பெரிய தாய் உள்ளம் கொண்டவர்கள் நினைப்பு, அம்முன்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணு பேர். அது இவ பெருமையாக வர சொல்லிக்குது, இன்னி வரைக்கும் நான் சிங்கிள், காலம் போன காலத்தில் நீ சிங்கிளாக இருந்தானே மிங்கிளாக இருந்தானே, ஆனாலும் நான் தெருநாய்க்கெல்லாம் தாய் மாதிரி இருந்துட்டு போ கழுத. அது ஒன்று கரும வந்துட்டு பேசிக்கிட்டு அன்எடிட்டட் வெர்ஷன் போட்டால் எங்கள் நாங்கள் எங்கள் தரப்பு நியாயம் தெரியும், அப்போது நாங்கள் பேசி அறுத்து கிழிச்சு தள்ளினதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படின்லாம் அந்த லவடா கோபியும் இந்த பொண்ணும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு டிவி ஷோ அப்படிங்கிறது எப்படி எடிட் பண்ணாமல் போடுவாங்க? தற்கூரிங்களா இதுங்க? இதுக்கு இதுங்களுக்கு வேற இதுங்க மீடியாவில் வேலை பார்க்குதுங்க, டிவியில் வேலை பார்க்குதுங்க. எப்படி எடிட் பண்ணாமல் ஒரு ஷோ வரும்? எட்டு மணி நேரம் ஒரு டிபேட் ஷோ எட்டு மணி நேரம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரணம். ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு டிபேட் மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து பேச வைக்கிறோம்னா கூட அது மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஷூட் பண்ண வேண்டியிருக்கு. எடிட் பண்ணி தான் அதை ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே போட வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெரிய டிவி ஷோ அத்தனை பேர் பேசணும், அத்தனை பேர்கிட்ட மைக் கொடுக்கணும், வேலையான பாயிண்ட் இருந்தால் அதை மக்கள்கிட்ட காட்டணும். சும்மா ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மக்கள் நேரங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த ஷோவுக்கான நம்பகத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை? அப்போது அதுக்கு தேவையில்லையாத இதெல்லாம் எடிட் பண்ணி தான் போடுவாங்க. எட்டு மணி நேரம் ஷோ ஒரு மணி நேரமாக எடிட் பண்ணி போகிறது அப்படிங்கிறது ஏதோ இந்த தெருநாய் காதலர்கள் பேசின ஷோவை மட்டும்தான் விஜய் டிவி எட்டு மணி நேரம் ஷூட் பண்ணி ஒரு மணி நேரம் தான் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும், மீதி எந்த ஷோவையும் விஜய் டிவி எடிட் பண்ணாமல் எட்டு மணி நேரம் ஷூட் பண்ணால் அப்படியே எட்டு மணி நேரம் போட்டுறாங்கிற மாதிரியும், இல்லை கரெக்டாக ஒரு மணி நேரம் ஷோவை ஒரு மணி நேரத்திலே ஷூட் பண்ணி போட்டுறாங்கிற மாதிரியும் இந்த லவடா கோபியும் இந்த தற்குறி தத்தி மாடும் உட்காந்துக்கிட்டு வீடியோ வெளிக்கிட்டு இருக்கு. நாங்கள் பயந்துட்டோன்னு அர்த்தம் கிடையாது, நாங்கள் பேசுனதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா நாரி போயிடும் நாரி அப்படின்னு அங்கே பேசின ஒரு மருத்துவர் வந்து வெளியே பேட்டி கொடுக்குறாரு. அன்எடிட்டட் வெர்ஷன் போட்டால் இதுங்கெல்லாம் தலையை வெளியில தலை காட்ட முடியாது, அந்த அளவுக்கு கேவலமாக பேசி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ப பங்கெடுத்த சில பங்கேற்பாளர்கள் வந்து வெளியில பேட்டி கொடுக்கறத நாம் பார்க்குறோம். ஆக விஜய் டிவி இதை பண்ணிருச்சு, விஜய் டிவி சூழ்ச்சி பண்ணிருச்சு, விஜய் டிவி ஷூட் பண்ணதை வெளியே போடுமா? அது வந்து லவடா கேட்குறான், ஷூட் பண்ணது அன்எடிட்டட் வெர்ஷன் போடுங்கன்னு நீங்கள் விஜய் டிவி கிட்ட கேளுங்க அப்படின்னு. ஏன்டா கிறுக்கு பையில ஒரு படம் ரெண்டரை மணி நேரம், ஒரு படமே ஒரு ரெண்டரை மணி நேரம் தான், ரெண்டு மணி நேரத்துலேருந்து ரெண்டரை மணி நேரம் தான். அந்த படத்தோட நீளத்தை, ஒரு திரைப்படம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, அந்த படத்தோட நீளத்தை ஒரு பதினஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ராவோ ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவோ மூணு மணி நேரம் படமாக மாற்றினா அந்த தயாரிப்பாளருக்கோ இயக்குனருக்கோ ஒரு பயம் வரும், அவ்வளோ நேரம் தேட்டரில் உட்காருவாங்களா மக்கள் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு டிபேட் ஷோவை போய் அன்எடிட்டட் வெர்ஷன் போடுங்க அப்படின்னு எந்த முட்டாளாவது கேட்பானா? தற்குறி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் இவன். கடைசியில் வந்தானா அன்எடிட்டட் வெர்ஷன் பார்த்தா இவங்களுக்கு தெளிவி கிழிச்சிருவாங்களாம், இவங்க பேசி அறுத்து தள்ளிடுவாங்களாம். இதில் நம்ம இன்னும் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இவங்க விஜய் டிவியை குறை சொல்கிறது, அன்எடிட்டட் வெர்ஷன் போட்டுருங்க அப்போ எங்க நாங்கள் யாரும் தெரியும் அப்படின்னு கேட்குற இந்த தற்கொலைகள்லாம் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக எடிட் பண்ணாத வீடியோ தான் அப்படியே கேமராவை எடுத்து பேசி போடுதுங்க. ஆனால் நாங்கள் அங்கே என்ன வாதத்தை வச்சோம் அதை இந்த விஜய் டிவி கட் பண்ணிச்சு. அந்த பாயிண்ட்டை இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன் பாருங்க, அப்போ தெரியும் எங்களோட பவர் என்ன, எங்களோட நாலேஜ் என்ன. இந்த பாயிண்ட்டை போட்டிருந்தாங்கன்னா, இப்போ விஜய் டிவி போட்டிருந்தாங்கன்னா அப்படியே டிபேட்டே தலைகீழாக மாறி இருக்கும்னு பேச வேண்டியது தானே. தனியாக உங்கள் மொபைல் ஃபோன்லேருந்து உங்கள் கேமராலேருந்து தானே சமூக வலைதளங்களில் வீடியோ பேசி பதிவிடுறீங்க. அங்கே அன்எடிட்டட் வெர்ஷனில் என்ன அறுத்து தள்ளினீங்களோ அதை உங்கள் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வெளியிட வேண்டியதானே. இந்த பாயிண்ட்டை நாங்கள் வாதத்தில் வச்சுங்க, யாராலையும் பதில் சொல்ல முடியல. அந்த பாயிண்ட்டை கட் பண்ணிட்டாங்க விஜய் டிவி அந்த எதிர்த்தரப்பினருக்கு சாதகமா அப்படின்னு பேச வேண்டியது தானே. அங்கே ஒரு மயிரும் இல்லை பேசுறதுக்கு, ஒரு விஷயமும் கிடையாது. வாங்கி எவனாவது முதலாளி காசு கொடுத்துட்டானா வாங்கி தின்னுட்டு அங்கே போர்டு பிடிச்சிட்டு வந்துடுது. நாங்கள் பெரிய கா உயிர் காவலர்கள் மாதிரி பேச வேண்டியது. எந்த உயிருக்காவது இது வரைக்கும் பேசியிருக்கீங்களா நீங்கள்? எந்த மீனவர் படுகொலைக்காவது தெருவில் இறங்கி வந்திருக்கீங்களா? நீங்கள் ஆர்கனைஸ் பண்ண தேவையில்ல போராட்டத்தில் எவ்வளோ மக்கள் இயக்கங்கள் போராட்டங்களை ஒன்றிணைக்குது, அதுக்கு எங்கேயாவது வந்து நின்றுருக்கீங்களா நீங்கள்? ஜல்லிக்கட்டு போராட்டம் இல்லை ஸ்டெர்லைட்டு பதிமூணு பேரை சுட்டு கொன்னது, இல்லை மீத்தேன் ஈத்தேன் இந்த மாதிரியான போராட்டங்களும், தூய்மை பணியாளர் போராட்டம், மக்களை அந்த மக்களை அங்கே வாழ்கிற பூர்வீக மக்களை அடியோடு அடித்து காலி பண்ணி இடித்து தரமட்டமாக்கி அவங்கள நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தூக்கி வீசுறாங்களே, யாராவது ஒருத்தர் உயிர்மை நேயம் கொண்ட ஒருத்தர், மனித நேயம் கொண்ட மாந்த நேயம் கொண்ட ஒருத்தர், நாய்க்கு தெருநாய்க்கு இறங்குற தெருநாய் காதலர்கள் யாராவது ஒருத்தர் வீதிக்கு வந்திருக்கீங்களா? ஒரு பதிவு போட்டிருக்கீங்களா? ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கீங்களா? ஒரு மயிரும் புடுங்கினது கிடையாது. ஆனா தெருநாய்க்கு புடுங்க வந்துருதுங்க இந்த தெருநாய் காதலர்கள். நீங்க இந்த தெருநாய்க்கு போர்டு பிடிச்சிட்டு வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்க எந்த மாதிரியான போராட்டங்களை பார்க்கணும்னா, நம்ம முன்னவே சொன்ன மாதிரி காளை மாடுகளை வதை பண்றாங்கன்னு ஜல்லிக்கட்டுக்கு எதிரான போராட்டத்தில் நீங்க பார்க்கலாம். மீ டூ அப்படின்னு ஒரு இயக்கம் திடீர்னு திடீர்னு சோசியல் மீடியாவில் வீடியோ வைரல் ஆகிற மாதிரி திடீர்னு வந்து திடீர்னு போயிடுச்சு அந்த இயக்கம், அதில் நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த தெருநாய் பிரச்சனையில பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரியான கார்பரேட்டுகளுக்கு சாதகமாக வீதியில இறங்கி போலீஸ் தடியடி, தண்ணீர் பீச்சடிக்கிறது, இந்த மாதிரியான போலீஸோட வன்முறையை எதிர்கொள்ளாத போராட்டங்கள்ல பயங்கரமா இவங்கெல்லாம் வந்து முன்னாடி போர்டு நின்றுன்னு ஃப்ளக்ஸ் அந்த இது ஃப்ளக்கார்டை பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்க. வேற எந்த போராட்டத்திலையும் இவங்களை பார்க்க முடியாது. அப்போ இவங்க செலக்டிவா இந்த மாதிரி எலைட்டான ஏசி ரூம் ஆட்கள் வந்து ரோட்ல போர்டு பிடிச்சிக்கிட்டு நடக்கிறாங்க. ஆனா காலங்காலமா மக்களுக்காக மக்கள் இயக்கங்கள் வீதியில் இறங்கி தடியடி வாங்கி அரெஸ்ட் பண்ணி போலீஸ்கார பூட்ஸ் காலில் மிதிப்பட்டு சிறைக்கு போய் குண்டர் சட்டத்தை அனுபவிச்சு காலம் ஃபுல்லா சிறையில தன்னோட வாழ்நாட்கள்ல பாதியை கழிச்சு இப்படி வர மக்கள் போராளிகள் யாரையாவது இந்த தெருநாய் காதலர்களை இந்த மீடியா விளம்பரப்படுத்தின மாதிரி அந்த மக்கள் போராளிகளை எங்கேயாச்சும் இந்த மீடியா விளம்பரப்படுத்திருக்கா?
இந்த ஒரு புள்ளியிலேயே இந்த தெருநாய் காதலர்களோட நோக்கம் என்ன, இவங்களை விளம்பரப்படுத்துறவங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மீடியாக்களோட வெளிச்சம் கிடைக்கிறது, மீடியாக்களோட அட்டென்ஷன் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. என்னதான் இது சோசியல் மீடியா காலமாக இருந்தாலும் கூட மீடியாக்களோட அட்டென்ஷன் ஒரு மக்கள் போராட்டத்துக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது இங்கே எளிமையான விடயமே கிடையாது. எத்தனையோ மக்கள் இயக்கங்கள், மக்கள் சக்திகள் தினந்தோறும் கம்யூனிஸ்ட் இயக்கமோ, மே பதினேழு இயக்கமோ, பெரியாரிய இயக்கங்களோ, அம்பேத்கர் இயக்கங்களோ தினந்தோறும் ஏதோ ஒரு மக்கள் பிரச்சனைக்காக, மக்களோட அடிப்படை வாழ்வாதார பிரச்சனைக்காக, மீனவர்களோட பிரச்சனைக்காக, அந்த ஈழத்தமிழர்களோட பிரச்சனைக்காக எத்தனையோ உண்மையான மாந்தநேயம் கொண்டு இங்கிருந்து அங்க பாதிக்கப்படுற தமிழர்களுக்கு இங்க எத்தனையோ இயக்கங்கள் போராடி இருக்கு. என்னோட தொப்புள் கொடி உறவு அங்க பாதிச்சுட்டு இருக்குன்னு அதே மாந்தநேயத்தோட இங்க இருக்கிற தமிழர்கள் எத்தனையோ இயக்கங்கள், கட்சிகள் பாலஸ்தீனத்துல மக்கள் படுகொலை செய்யப்படுறதை க கண்டிச்சு இங்க போராட்டம் நடத்துறாங்க. நம்ம அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும், இந்த அரசு இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும், இந்திய அரசு தன்னோட வெளியுறவு கொள்கையில மாற்றத்தை கொண்டு வரணும், பாதிக்கப்படுற தேசிய இனங்களுக்கு ஆதரவா நிற்கணும்னு உண்மையான மாந்தநேயம் கொண்ட மக்கள் இயக்கங்களும் அரசியல் கட்சிகளும் இங்க இருந்துகிட்டு உலகத்துல நான் பாதிக்கப்படுற அத்தனை மனிதர்களுக்காகவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த தெருநாய் காதலர்களை எங்கேயாச்சும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு நம்ம பார்த்துருக்கோமா? ஏதாவது ஒரு சின்ன நடவடிக்கை. அப்போ இவங்க டைரக்டா தெருநாய்க்கு மட்டும் வராங்க, டைரக்டா ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு மட்டும் வராங்க, அதுவும் இவங்களுக்கு மிக அதிகப்படியான மீடியா வெளிச்சம் கிடைக்கா கிடைக்குது அப்படின்னா எவனோ பின்னாடி இருந்து பயங்கரமா மீடியாக்களை கவனிச்சு பயங்கரமா எல்லா நியூஸ் சேனலும் கவர் பண்ணி இவங்க ஏதோ பெரிய மக்கள் திரள் போராட்டங்களை நடத்துற மாதிரி விளம்பரப்படுத்துறாங்க. அப்போ இவங்க இவ்வளோ செலவு பண்ணி மீடியாக்கள் மூலமா விளம்பரம் இவங்களோட போராட்டங்கிற பேர்ல போர்டு பிடிக்கிறத விளம்பரப்படுத்துறதுக்கான காரணம் என்னமோ இருக்கு அப்படின்னா அதுல நீயா நானா ஷோல ஒரு மருத்துவர் சொன்னதை நம்ம கவனிக்கணும். ஒரு நாய் மேல ஆறாயிரம் ரூபாய் இருக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி சந்தையை பத்தி நம்ம இங்க விவாதிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த மருத்துவர் சொன்னதை நம்ம மிக கவனத்துல கொள்ள வேண்டியதா இருக்கு. அப்போ அதுவும் கூட இன்னொருத்தர் சொல்றாரு, இப்போ இன்னைக்கு ஆறாயிரம் இவர் சொல்றது, இதுக்கு முன்னாடி பத்தாயிரமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த கணக்கு போட்டா முப்பத்தி ஆறாயிரம் கோடியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வரைக்கும் இந்த சந்தையோட ஏற்ற இறக்க மதிப்பு இருக்கு. அப்போ அந்த சந்தையினால பய ப பலனடையக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரியான எலைட் போ போராளி பூசாரிகளை வந்து நீங்க வந்து ரோட்ல போய் சும்மா போர்டு பிடிச்சிட்டு நில்லுங்க, உங்க மேல கேஸ் வராது, போலீஸ் உங்களை தொடாது, உங்களை ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா நாங்கள் விளம்பரப்படுத்திடுறோன்னு போர்டு கொடுத்துட்டு நிற்க வச்சிடுறாங்க. பா நல்லா காசு கொடுத்து நம்ம சந்தேகப்படுறதுக்கான அத்தனை வலுவான காரணங்களும் இருக்கு. நம்ம சொல்றோம் மக்கள் போராளிகளுக்கு கிடைக்காத மீடியா வெளிச்சம் எப்படி இந்த தெருநாய் காதலர்களுக்கு கிடைக்குது? எப்படி கிடைக்க முடியும்? அது மீடியாக்கள் வெளிச்சம் கிடைக்கிறது சாதாரண விஷயமா?
பணம் இல்லாம இங்க எதுவுமே நிகழ்றது கிடையாது. அப்போ தெருநாய்க்காக போர்டு பிடிக்கிற தெருநாய் காவலர்களுக்கு அத்தனை செய்தி சேனல்களும் இவங்களை பரபரப்பா காட்டுதுன்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? இந்த அந்த இந்த லட்சம் கோடி சந்தையை நம்ம சந்தேகப்படாம எப்படி இருக்க முடியும்? அந்த சந்தையினால பலனடையக்கூடியவர்கள் கிட்ட இவங்க பலனடையாம இப்படி ரோட்டுக்கு வந்து நிக்க மாட்டாங்கிறது நம்மளோட வலுவான சந்தேகமா இருக்க முடியுமா? முடியாது. இந்த எல்லா கேள்விகளும் இந்த லவடா கோபி கிட்ட கிட்டயோ கேட்கிறோம். இதுக்கு முன்னாடி ரொம்ப மார்க்கெட் போன டம்மி பீஸா சுத்திக்கிட்டு இருந்த அந்த லவடா சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தான். அது கொஞ்சம் அவனுக்கு ரீச் ஆச்சு. என்ன அப்படின்னா, தமிழ், கோயம்புத்தூர் தமிழ் கேள்விப்பட்டிருக்கேன், திருநெல்வேலி தமிழ் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன புது தமிழா இருக்கு அப்படின்னு பெங்களூர் தமிழை இவன் கிண்டல் பண்ணி கேலி பண்ணி ஒரு ஷோ நடத்தியிருந்தான்.
மதுரை தமிழ் பார்த்துருக்கேன், திருநெல்வேலி தமிழ் பார்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் விட இன்னும் வந்து உலகளாவிய ஃபேமஸான ஒரு தமிழ் இருக்கு. என்ன தமிழ் தெரியுமா? பெங்களூர் தமிழ் தான். ஏய் என்னம்மா அப்போத்துலன்னு சொல்லி நிற்கிறேன், பார்க்காம வேற எங்கேயோ பார்த்து நிற்கிற. ஏய் லாஸ்ட் வார்னிங்கோ, சும்மா அந்த பொன் மேல லைன் போடுறத பார்த்தா பெஜார் ஆயிடுவீங்கோ சொல்லிட்டேன். என்ன கொல்கிற நாய் கடிக்காதுன்னு பார்த்து நிற்கிறியா?
தெருநாய் காதலர்களா இருந்தவங்க எல்லாமே யாரா இருக்காங்க அப்படின்னா, சிலைகளுக்கு பாலும் தேனும் நெய்யும் பழமும் எல்லாத்தையும் கொட்டி அபிஷேகம் பண்றதையோ கல் சிலை மேல தூக்கி போடுறத புனிதம்னு நினைச்சுக்கிட்டு மனிதர்களுக்கு தண்ணியையும் கஞ்சியையும் கொட்டாங்குச்சியில ஊத்தி கொடுக்கறத புனிதம்னு நினைக்கிற கும்பல் தான் தெருநாய் காதலர்களா பெரும்பாலும் வந்து நிக்கிறாங்க. அந்த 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 கும்பல்ல ஒருத்தனாதான் அந்த லவடாவையும் நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த லவடா என்னங்கிறான், பெங்களூர் தமிழை கிண்டல் பண்ணி இது ஒரு புது தமிழா இருக்கு, இதெல்லாம் ஒரு தமிழா அப்படிங்கிற மாதிரி சர்க்காஸ்டிக்கா கிண்டல் பண்ணி ஒரு ஷோ பண்றான். நாம என்ன கேட்கிறோம், ஏண்டா பெங்களூர்ல இருக்கிறவங்க அந்த சூழல், அங்க ஒரு மொழி இருக்கு, அதுல எல்லாம் தாண்டி தங்க மொழியில பேசிக்கணும்னு அந்த அந்த மொழி கலப்பு ஏற்பட்டு அவங்க ஒரு ஸ்லாங் இருக்குது பெங்களூர் தமிழ்னு. ஏன்னா அங்க கன்னடம் இருக்கு, அங்க சுத்தி இருக்கிற மக்கள் கிட்ட அவங்க கன்னடம் தான் பேசி ஆகணும். போறது வர்றது புழங்குறது எல்லாமே கன்னடம். வீட்டுல பேசும்போது அந்த கன்னடம் அவங்களோட மொழியில கலந்ததுனால அந்த மொழி வித்தியாசமா இருக்கு. இருந்தாலும் அந்த தமிழ் உணர்வோட அவங்க அங்க தமிழை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த தமிழை கிண்டல் பண்ற இந்த லவடா பையன் இன் இங்கேயே சுத்திக்கிட்டு நம்ம மண்ணிலே சுத்திக்கிட்டு நம்ம அதிகாரங்களையே பறிச்சு வச்சுக்கிட்டு நம்ம கிட்டயே சோறு வாங்கி தின்னுட்டு பார்ப்பன கும்பல் சுத்திக்கிட்டு இருக்கு. அவன் பேசுற தமிழை என்னைக்காச்சும் இவன் கிண்டல் பண்ணியிருக்கானா? இவன் கிண்டலே பண்ண மாட்டான். எனக்கு தெரிஞ்சு இவனும் அந்த கும்பல்ல ஒருத்தன் தான் நினைக்கிறேன், உறுதியா தெரியல. கண்டிப்பா இவனும் அந்த அந்த அவாங்கிறது இவாங்கிறது போறச்சே வர்றச்சேங்கிறான்ல, அந்த கும்பல்ல இந்த லவடாவும் ஒரு ஒருத்தன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இங்க இருக்கிற இந்த மண்ணோட இந்த மக்களோட கோயம்புத்தூர்ல வாழ்ற பாப்பான் கோயம்புத்தூர் தமிழ்ல அந்த மக்கள் பேசுற தமிழ்ல பேச மாட்டான். சென்னையில வாழ்ற பாப்பான் சென்னை தமிழ்ல பேச மாட்டான். திருநெல்வேலியில பா வாழ்ற பாப்பான் திருநெல்வேலி தமிழ்ல பேச மாட்டான்.
எந்த இடத்துல எந்த மாநில மாவட்டத்தில் வாழ்ந்தாலும் அந்த மாவட்டத்தோட ஸ்லாங்ல தமிழை பேச மாட்டான், இல்லை உருப்படியான தமிழையும் பேச மாட்டான். அவன் ஒரு உலகத்துல வாழ்ந்துக்கிட்டு இந்த மக்களோடவே வாழ்ந்துக்கிட்டு அவன் ஒரு தமிழை பேசிக்கிட்டு இருக்கான். அதை கேள்வி கேட்க, கிண்டல் பண்ண, சர்க்காஸ்டிக் பண்ண துப்பு கெட்ட அந்த லவடா பையன் பெங்களூர் தமிழை கிண்டல் பண்றான். இவனோட யோகியதை நமக்கு அங்கேயே தெரியுது. மற்ற உயிர்களுக்கு இங்க மனிதர்கள் சாகிறதுக்கு குரல் கொடுக்காத இந்த லவடாக்கள்லாம் வந்து த திருநாய்க்கு திருநாய் காதலர்கள்னு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவன்லாம் இவனுக்கு பேரு தெருநாய் காதலர்கள்னு வச்சுக்கிட்டு மனித உயிர்களுக்கு நியாயம் கற்பிக்க நியாயம் கேட்க வந்தவர்கள் எல்லாம் டாக் ஏட்டர்ஸ் அப்படிங்கிறான். அதாவது கொலைகாரர்கள் மாதிரி சித்தரிக்குது இந்த லவடா கும்பல். இவங்கெல்லாம் இவன் தெருநாய் காதலனா இவன்லாம் தெருநாயை கொலை பண்ண சுத்திக்கிட்டு இருக்கான். குழந்தைகளுக்கு, வயதானவர்களுக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சூழல் வேணும், பாதுகாப்பான நகரமா வேணும். இந்தியாவிலே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் ஸ்டேட்டா இருக்கு ரேபிஸ் நோயிலையும் அப்படின்னு. அப்போ அதை கட்டுப்படுத்த வேண்டியது எப்படி நம்ம போலியோவை ஒழிச்சோமோ, யானைக்கால் போன்ற நோய்களை ஒழிச்சோமோ, அந்த மாதிரி ரேபிஸ் நோயையும் கட்டுப்படுத்த வேண்டியது இந்த மாநிலத்தோட மருத்துவ தலைநகரமா இருக்கிற தமிழ்நாட்டோட தலையாய கடமை. மருத்துவ தலைநகர்லயே ரேபிஸ் நம்பர் ஒன் இடத்துல இருக்குங்கிறது அவமானகரமான விஷயம். அதை கட்டுப்படுத்தணும்னு அங்க ஒரு தரப்பு வந்து அறிவியல் பூர்வமான வாதங்களை வச்சா இவங்க நாய்க்கு எதிரானவர்கள் அப்படின்னு இவன் முத்திரை குத்துறான். ஏன்னா இவன் நாய் கா திருநாய் காதலன்னா திருநாய் காதலன். ம் நாம ஒன்று புரிஞ்சுக்கணும், இங்க யார் எந்த போராட்டத்துக்கு தலை காட்டுறாங்க, யார் இங்க மக்கள் பிரச்சனைக்கு மட்டும் மக்கள் பிரச்சனைகளுக்காக வீதிக்கு வராங்க, யார் தெருநாய் பிரச்சனைகளுக்கு மாதிரியான விஷயங்களுக்கு வீதிக்கு வராங்க, ஆனா எது இங்க மீடியாக்கள்ல முக்கியத்துவம் பெறுது, எதை பார்த்து அரசு பயப்படுது அப்படிங்கிறத நம்ம முக்கியமா கவனத்துல கொள்ளணும். இந்த தெருநாய்க்கு போர்டு பிடிக்கிற பசங்களை பார்த்துட்டு அரசு பம்புது, பயப்படுது. நீயா நானா சொல்லி ஒருத்தர் பதிவு பண்ணியிருந்தார், அரசாங்கம் பயப்படுது உங்களை கண்டு, நீங்க உங்களோட விளம்பரத்தை கண்டு உங்களோட மேனிப்புலேஷனை கண்டு அரசாங்கம் பயப்படுது, நடவடிக்கை எடுக்குது, மக்கள் மத்தியில அரசு திருநாய்களை கொள்ளுதோங்கிற மாதிரியான கட்டப்பேர் போயிடுமேனு பயப்படுது அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். ஆனா இதே மக்கள் இயக்கங்கள் அனகாபுத்தூர்ல போய் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தி அவங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தக்கூடாது, அந்த மக்களுக்கான இடம், அந்த மக்களுக்கான கல்வி, குழந்தைங்களோட வாழ்வே வாழ்க்கை பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னு, படிப்பு பிரச்சனை எல்லாம் இருக்குன்னு பேசினா அது கவனம் கொள்ள மாட்டேங்குது. அதை பார்த்து அரசு அச்சப்பட மாட்டேங்குது. ஒரு பரந்தூர் போராட்டத்தை பார்த்து அரசு அச்சப்பட மாட்டேங்குது. ஆனா இந்த தெருநாய் காதலர்களோட ரீச்சை பார்த்து அரசு அச்சப்படுது அப்படின்னா இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய நெட்வொர்க் இருக்கு. இந்த நம்ம மாநிலத்தோட குழந்தைகளை, வயதானவர்கள், இவங்களோட ஆரோக்கியத்தின் மீது ஒரு பயங்கர அபாயகரமான யுத்தத்தை இந்த கும்பல் துணை நின்று நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல விளங்கிக்கணும். இந்த கும்பலை எதிர்த்து களமாட வேண்டியது ஒவ்வொருத்தரோட கடமை. அரசு இவங்களை கண்டு பயப்படுது அப்படின்னா எதிர்வாதங்களையும் விவாதங்களையும் நாம நடத்தும் போது மட்டும்தான், அவங்கள நாம வாதங்களால தோற்கடிக்கும் போதுதான் அரசு நமக்காக இயங்குறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்த முடியும். இது இதுல இதோட கூட நான் ஒரு முக்கியமான செலிபிரிட்டியை பேச மறந்துட்டேன், மன்னிக்கணும். என்னன்னா இந்த இத்தனை இந்த தெருநாய் காதலர்கள் போர்டு பிடிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் பின்னாடி பேக்கப் இருந்து பெரிய விளம்பரம் செய்யப்படுது, பொருளாதாரம் எல்லாம் இருந்துக்கிட்டு இவங்க போர்டு பிடிச்சிக்கிட்டு ஷோவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில ப்ரோ பெரிய புரோக்கரான பெரிய புரோக்கர் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிற இங்கே ஒரு தெருப்பொறுக்கி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு, இன துரோகி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு எதுவும் காசு கொடுக்காம குலைக்காம இருக்கானே அப்படின்னு நம்ம நினைச்சோம். கரெக்டாக கொடுத்துட்டாங்க, கரெக்டாக குலைக்க ஆரம்பிச்சிட்டான். பணம் வந்த உடனே குலைக்க ஆரம்பிச்சிட்டான். அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே இந்த சீமான் ஒரு தற்குறி நாக்பூர் நான் எலும்பு துண்டு சுத்திக்கிட்டு இருக்கானே நக்கி தின்னுட்டு, அவன் கரெக்டாக பெட்டி வாங்கின உடனே அன்புமணி ராமதாஸை விடவும் பெட்டி வாங்குறதுல வல்லமையானவன் வந்து இந்த நாக்பூர் எலும்பு துண்டு நக்கி சீமான். கரெக்டாக இவனுக்கு வந்துருச்சு, குலைக்க ஆரம்பிச்சிட்டான். இங்கே தெருநாயெல்லாம் அப்புறப்படுத்திட்டு அப்புறம் ஃபாரின் நாய் அது பெரிய சந்தை. இங்க தெருநாயை வச்சு ஒரு மிகப்பெரிய சந்தை இயங்குது, அதை வச்சு சம்பாதிக்கிற கும்பல் தான் இந்த மாதிரியான வேலை நடக்குதுன்னு நாம ஒரு வார்த்தை வச்சா இவன் பொட்டி வாங்கிட்டு நக்கி தின்னுட்டு அவன் அந்த அந்த தெருநாய் காதலர்களுக்கு ஆதரவா வந்து என்ன சொல்றான், தெருநாயை வந்து பெரிய ச அந்த நாயை அப்புறப்படுத்திட்டா நம்ம கிட்ட ஃபாரின் நாயை விற்க போறான், அதுதான் பெரிய சந்தை அப்படின்னு இவன் ஒரு உருட்டு விட்டான். அரிசி கப்பல் உருட்டு, ஏகே செவன்டி ஃபோர் உருட்டு எல்லாம் உருட்டினா இல்லையா, இவன் இந்த மாதிரி வந்து நான் இந்த பக்கம் சுத்தும் போது இந்த பக்கம் சுத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டான். நீ முதல்ல தெருநாயை வளர்க்குறியாடா அப்படின்னு இவன் மூஞ்சிக்கு நேரம் காட்டா இவன் மூஞ்சி எங்க கொண்டு போய் வச்சுப்பான்? எந்த ஒரு பத்திரிகையாளரும் கேட்க மாட்டான், கேட்கவே மாட்டான். ஏன்னா அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு இங்க பத்திரிகைகளோட செய்தி போடுற லட்சணம். உண்மையா மக்களுக்காக போராடுறவங்களை மட்டும்தான் தேவையில்லாம நோண்டுவாங்க. இப்ப அண்ணன் திருமாவை கேள்வி கேட்டானுங்களே, நீங்க ஏன் கை நீட்டி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏன் சீமான் கிட்ட கேட்க மாட்டான், இது ஏன் ராமதாஸ் கிட்ட கேட்க மாட்டான், இந்த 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 கேள்வியெல்லாம் எங்க எழுது அப்படிங்கிறதுலயே நம்ம பத்திரிகைகளோட லட்சணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாம் கூடவே சேர்த்து ஒரு வார்த்தையும் சொல்லிடும். என்னத்துக்கு எல்லா பத்திரிகைகளையும் நம்ம சொல்ல, ஒரு குறிப்பிட்ட சில பத்திரிகைகள் அந்த மாதிரி தான் இயங்குது. இப்படி இந்த பொட்டி வாங்குற பொறிக்கு பயலும் வந்துக்கிட்டு நாக்பூர்ல எலும்பு துண்டு நக்கி தின்னதுக்கு விசுவாசம் காட்டுறதுக்காக தெருநாய்களை அப்புறப்படுத்துறதுக்கு பின்னாடி சதி இருக்குன்னு பேசுறான். இவன் வீட்டுக்குள்ள வெளிநாட்டு நாயை வளர்த்துக்கிட்டே அப்படி விசுவாச அப்படி அந்த சூழ்ச்சியை புரிஞ்ச நீ பத்து தெருநாயை வாங்கி உன் வீட்டில் வளர்க்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டால் அவன் மூஞ்சி எங்க போய் வச்சுப்பான்னு தெரியல. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம். தெருநாய் காதலர்களின் மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.